இவ கூட நடிச்சேன் நான் அழகி படத்துல ஒரு குட்டி பையனா நடிச்சிருப்பானே, இது இவர் தான் பாலு. Grown so big. Time எப்படி சீக்கிரமா போகுது பாத்தீங்களா? எல்லாம் வளர்ந்துட்டாங்க எங்க முன்னாடி. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. வாழ்த்துக்கள் தம்பி.
காலகாலமாக மானுட ஜாதி, ஜாதியை வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கிற ஒரு மானுட ஜாதி தொடர்ந்து ஒரு யுத்தத்தை நடத்திக்கிட்டே இருக்கு. அவனவன் ஜாதியை அவனவன் கொண்டாடினாலும் பொதுவெளியில் ஜாதிக்கு எதிரானவன் போல தன்னை சித்தரித்துக் கொள்வதில் எல்லாம் முனைப்பாக இருக்கிறான். அந்த முனைப்பில் 1% உண்மையாக இருந்தால் இந்நேரம் ஒரு மிகப்பெரிய தீர்வு கிடைத்துவிடும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆதங்கம் எல்லா படைப்பாளனுக்குள்ளேயுமே இருக்கு.
கிளைமேக்ஸ் தான் இந்த படத்தை வந்து வேறொரு திரைப்படமாக மாற்றுது. அதனால் இந்த திரைப்படம் நிச்சயமாக வந்து மக்களுக்கு ஒரு புது விதமான உணர்வு கிடைக்கும். இந்த திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவுக்கு ஒரு நல்ல ஹீரோ கிடைச்சிருக்காரு. கண்டிப்பாக.
இந்த இதில் நிறைய விஷயங்கள் எனக்கு புதுசாக இருந்துச்சு, இப்படிலாம் நடக்குமா அப்படின்னு. ஏன்னா நான் சிட்டிலே பிறந்து சிட்டிலே வந்து சென்னையிலே பிறந்து சென்னையில வந்த மாதிரி பையன் நான். எனக்கு இப்படிலாம் இருக்குமோ கூட தெரியாது. அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து இயக்குனர் சொல்லும்போது காதுல வந்து சொல்லிட்டு போவார், இதுதான் கதை, இப்படிதான் பண்ணணும், அதிகமாக சத்தம் போடாத கோபின்னா. நான் படித்த கல்லூரியில வந்து ஏன்னா நான் கேட்டு வளர்ந்த பாடல் எல்லாமே இளையராஜா ஐயாவோட பாட்டை தான் கேட்டு வளர்ந்துருக்கேன். எனக்கு இளையராஜா ரொம்ப பிடிக்கும். அவரை நாங்கள் எந்த பாட்டு கேட்டாலும் அவரை மாதிரி நாங்கள் மாறிடுவோம். என்னைக்காவது ஒரு நாளைக்கு அவருடைய இசையில ஏதாவது ஒரு சின்ன சீன் நடிச்சிட மாட்டோமா அப்படி ஒரு பெரிய ஆசை இருந்தது. நான் ஒரு படம் நடிச்சு முடிச்ச பிறகு அந்த படத்துல ஐயா தான் வந்து மியூசிக் வாசித்தாங்க. அந்த அதுல சொன்ன சீன், அந்த சீன்ல வந்து ஆர்ஆரே வரான்ட்டார்.
மேடையில் வீட்டிற்கும் எல்லாருக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்ச எல்லா டைரக்டர்ஸ் இங்கே இருக்கிறாங்க. கிரியேட்டர்ஸ், டைரக்டர்ஸ், ரைட்டர்ஸ் எல்லாருக்கும், இந்த ஃபுல் படத்தோட டீம், ஆடிட்டோரியமில் உட்காந்துருக்கும் எல்லாருக்கும், ப்ரெஸ் மீடியா உங்கள் எல்லாருக்கும் உங்கள் தேவயானி ராஜகுமாரன் அன்பான வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. விஜித் பச்சன் நான் ரொம்ப சின்ன பையனா பார்த்துருக்கேன். அவனோட தம்பியை தான், தம்பியும் அண்ணனும் ரெண்டு பேரும் குட்டி குட்டி குழந்தைங்களா பார்த்து அண்ணனோட தம்பியோட நடிச்சா, தம்பியோட நான் நடிச்சு இன்னைக்கு அண்ணன் வந்து ஹீரோ ஆயிருக்காரு இல்லையா? What a beautiful moment. Thangar Bachan சாரோட கூட நான் வந்து நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். அவரோட டிராவல் காதல் கோட்டையிலிருந்து ஆரம்பிச்சு அழகி, பாரதி, மறுமலர்ச்சி, கண்ணுக்கு கண்ணாக, இந்த மாதிரி எவ்வளவோ படங்கள், அவ்வளோ அருமையான படங்கள்ல வந்து அவரோட சினிமாட்டோகிராஃபியில வந்து ஒர்க் பண்றதுக்கு எனக்கு வாய்ப்பு வந்து அவர்கிட்ட இருந்து நிறைய நான் கத்துக்கிருக்கேன். I've learned so much from you, sir. Yeah, you should clap, clap, please.
ஒரு எக்ஸலண்ட் சினிமாட்டோகிராஃபர், ஒரு எக்ஸலண்ட் ரைட்டர், ஒரு excellent director, realistic director, realistic feelings, ரொம்ப போயட்டிக்காக, ரொம்ப ஸ்வீட்டாக, ரொம்ப அழகாக சொல்லக்கூடிய ஒரு கிரியேட்டர் அவர். இன்னைக்கு அவரோட சன் வந்து இந்த படம் மூலமாக வந்து இன்ட்ரடியூஸ் ஆயிட்டு இருக்கிறாரு. எல்லாரும் அவரை என்கரேஜ் பண்ணுங்க. Media, please encourage him, please support him. இந்த படத்தை நல்லா எழுதி நல்லா சப்போர்ட் பண்ணி இந்த படம் பெரிய வெற்றி அடையிறது உங்க கையில தான் இருக்கு. அழகான ஒரு படம் கண்டிப்பா எடுத்திருப்பாங்க, எடுத்திருக்காங்க. எனக்கு அந்த பாட்டு ரொம்ப பிடிச்சிருந்தது சார். அந்த திருவிழா பாட்டு அப்படியே ஒரு திருவிழா, ஒரு கோயில் செட்ட இதுக்குள்ள போயிட்டு வந்த மாதிரியே இருந்தது. அவ்வளோ பியூட்டிஃபுல்லா, அவ்வளோ ரியலிஸ்டிக்கா இருந்தது. ரொம்ப அழகா இருந்தது. ராஜா சாரோட பிளெஸ்ஸிங்ஸ் இந்த படத்தில் இருக்கு. அதனால இந்த படத்தோட ப்ரொடியூசருக்கு வாழ்த்துக்கள், டைரக்டருக்கு வாழ்த்துக்கள், full team, heroine to you also வாழ்த்துக்கள். விஜித், உங்களுக்கு ஒரு மேடை ரெடி பண்ணியாச்சு. அப்பா அம்மா உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணியாச்சு. ஒரு நல்ல படம் நீங்கள் அறிமுகம் பண்ணுறீங்க. இனிமே you have to work very hard. It's all about hard work. யாரும் யாருக்கும் ஒன்றும் செய்ய முடியாது, வளர்க்க முடியாது. நம்மளோட ஸ்டஃப் தான், நம்மளோட பேஷன் தான். நீங்க ரொம்ப லக்கியா இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு மேடை ரெடியா இருக்குது. உங்களுக்கு அவ்வளோ பெரிய ஒரு மாதா பிதா குரு எல்லாம் கூட இருக்கிறாங்க. இருந்துட்டு உங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. இனிமே it is up to you how you do and stand. And it's all about hard work. You have to work very hard. You have to be very passionate about it. Nobody can do anything to anyone. யாரும் யாருக்கும் எதுவுமே இங்க வந்து பண்ண முடியாது. நம்மளோட சொந்த ஸ்டஃப், நம்மளோட சொந்த உழைப்பு, நம்மளோட சொந்த ஃபயர் தான் நமக்கு ஒரு இடத்துக்கு கொண்டு செல்லும். As youngsters, this is a small advice from me. You have to be very passionate about your work. You have to give your 100% to it. You have to love it, utmost love to it. Then it will love you. It's going to be very hard. It's going to be very hard. It's not easy. Life is not easy. இது வந்து ரெட் கார்பெட் கிடையாது. ரொம்ப ஹார்ட் இருக்கும், ரொம்ப கஷ்டம் வரும். ஆனா அதை கஷ்டமா நினைக்காம எப்பவுமே வந்து ஹாப்பியா நினைச்சிட்டு கிடைக்கிற அந்த சந்தோஷத்தை வந்து என்ஜாய் பண்ணுங்க. As newcomers, you enjoy each and every second you get to work in the cinema. You love it the most and see how cinema gives you. Okay? Love it, love it the most to both of you and to the whole team. And I wish the whole team all the very best, especially to Thangar Bachan sir and his family. ஒரு மேம், <laughs> உங்களை பார்த்துட்டு தான் இருக்கிறேன் நான். உங்களோட சப்போர்ட் எப்பவுமே இருக்குது சாருக்கு. And is a wonderful person. என்னோட லைஃபோட நிறைய இல்லை என்ன சொல்றது, காதல் கோட்டையிலே எனக்கு அவ்வளோ அழகா காமிச்சு மறுமலர்ச்சி பாரதி படம் நான் பண்ணதே சார்னால் தான். சார் சொன்னாரு, கண்டிப்பா நீ பண்ணணும் தேவயானி, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் வராது. எனக்கு எதுவுமே தெரியல, சாரோட இதுதான் மறுமலர்ச்சி. இந்த மாதிரி அற்புதமான ஒரு கேரக்டர்ஸ் கொடுத்த படங்கள் கூட சார் கூட ஒர்க் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருந்தது. So thank you sir, thank you so much. I've learn so much for you. So wishing the whole team all the very best. Vijith, you make it big, okay? நல்லா பண்ண. அரவிந்துக்கும் கேட்டுன்னு சொல்லு. அழகில இவனோட தம்பியா அண்ணனா எனக்கு எப்பவுமே கன்ஃபியூஷன். ஓ, தம்பி கூட தான் நடிச்சேன். வந்திருக்கானா? எங்க வாங்க, எங்க வாங்க. நியாயமா நீங்க தான், நான் நினைச்சேன் நீங்க தானே, பார்த்தா உல்டாவா மாறிடுச்சு. சோ நீங்க தானே அந்த பாலு? இவ்வளவு தூரத்துல இருந்து பாலு பார்த்தா எப்படி இருக்கும்? Balu please come here, let me see the big Balu now. Oh my God, நீங்க தானே அந்த குட்டி பையன்? இவ கூட நடிச்சேன் நான் அழகி படத்துல ஒரு குட்டி பையனா நடிச்சிருப்பானே, இது இவர்தான் பாலு. Grown so big. Time எப்படி சீக்கிரமா போகுது பாத்தீங்களா? எல்லாம் வளர்ந்துட்டாங்க எங்க முன்னாடி. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. வாழ்த்துக்கள் தம்பி, நீங்களும் நல்லா பண்ணுங்க. Okay, thank you, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். பேரன்பும் பெருங்கோபமும் என்ற ஒற்றை சிந்தனையோடு ஒத்த சிந்தனை உள்ளவர்கள் எல்லாம் ஒருங்கிணைந்த மேடையை அந்த மேடையை நான் பார்க்குறேன். அண்ணன் சித்ரா லட்சுமணன் சொன்னது மாதிரி நேற்று படத்தை பார்க்குற வாய்ப்பு, அண்ணன் சீமான் அவர்களோடு அமர்ந்து அந்த படத்தை பார்க்குற வாய்ப்பு கிடைச்சிச்சு. அதுக்கு வந்து நம்முடைய மூத்த அண்ணன் தங்கர்பச்சன் அவர்களுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா படத்தை பார்த்தோம், ரொம்ப அழகான படம். நிறைய நேரத்தை நான் எடுத்துக்க விரும்பலை. காலகாலமாக மானுட ஜாதி, ஜாதியை வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கிற ஒரு மானுட ஜாதி தொடர்ந்து ஒரு யுத்தத்தை நடத்திக்கிட்டே இருக்கு. அவனவன் ஜாதியை அவனவன் கொண்டாடினாலும் பொதுவெளியில் ஜாதிக்கு எதிரானவன் போல தன்னை சித்தரித்துக் கொள்வதில் எல்லாம் முனைப்பாக இருக்கிறான். அந்த முனைப்பில் 1% உண்மையாக இருந்தால் இந்நேரம் ஒரு மிகப்பெரிய தீர்வு கிடைத்துவிடும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆதங்கம் எல்லா படைப்பாளனுக்குள்ளேயுமே இருக்கு. அந்த ஒரு பெரிய யுத்தத்தோடைய தொடர்ச்சியாகத்தான் நான் பேரன்பையும் பெருங்கோபத்தையும் பார்க்கிறேன். அடுத்தடுத்த கடத்துக்கு பலது ஆயுதங்கள் இல்லாமல் சிந்தனை என்கின்ற வலுவான ஆயுதத்தோடு இந்த யுத்தத்தை தொடர்ந்து படைப்பாளிகளும் படைப்புகளும் சிந்தனையாளர்களும் சமூக சிந்தனையாளர்களும் எடுத்துக்கொண்டு நகர்ந்து கொண்டே போகிறார்கள். அதனுடைய அடுத்த கட்ட ஒரு மிகப்பெரிய நகர்தலாக இந்த படம் இருக்கிறது. ஜாதிக்கு எதிரான படம் தான், ஆனால் அது எங்கே போய் முடியும் அப்படிங்கிறத காலப்போக்குல இது ஒரு மிகப்பெரிய ஜன்னலையோ ஒரு பெரிய வாசலையோ திறந்திருக்கிறது என்ற நம்பிக்கை இருக்கிறது. எந்த மேடையில நான் ரொம்ப விரும்புறதுன்னா, தினந்தோறும் அண்ணனுடைய பேச்சை கேட்டுக்கிட்டே இருந்தாலும் இந்த மாதிரி மேடைகள்ல தான் அண்ணனுடைய குரல் ரொம்ப அழுத்தமா இருக்கணும் அப்படிங்கிறதுனால என்னுடைய நேரத்தையும் அண்ணன் சீமான் அவர்களுக்கு கொடுத்து நடித்த அத்தனை பேருக்கும் அற்புதமா பண்ணியிருக்காங்க, அற்புதமா பண்ணியிருக்காங்க, அழகா வேலை வாங்கியிருக்கீங்க.
எப்பவுமே வந்து ஒரு வலுவான சிந்தனைக்கு பிரம்மாண்டம் தேவையில்லை என்ற அழுத்தமா ஒரு விஷயத்த சொல்லலாம். அது போல இந்த வலுவான படத்திற்கு பிரம்மாண்டம் தேவையில்லை என்றாலும் நம்மளுடைய பிரியங்கள் தேவைப்படுகிறது. உங்கள் பிரியத்தால் இந்த படம் வெற்றி பெறட்டும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சிவபிரகாசம் முதல் திரைப்படம் அவருக்கு, என்னுடைய நண்பர். இந்த திரைப்படம் வந்து சில திரைப்படங்கள் வெற்றி அடையும் போது வியாபார ரீதியாக Cinema நல்லாயிருக்கும். ஒரு படைப்பாளனா சிவபிரகாசம் மாதிரியான இயக்குநர்கள் தமிழ் சினிமாவில் வெற்றி அடையும் போது தமிழ் சினிமாவுக்கே ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்கும் நான் நம்புகிறேன். நான் மகனில் பாண்டியநாடு திரைப்படங்கள் நான் ரிவெஞ்ச் ஸ்டோரி பண்ணியிருந்தாலும் இந்த படத்துடைய ரிவெஞ்ச் ஸ்டோரி கிளைமேக்ஸ் வந்து என்னை வந்து ஒரு மாதிரி ஷேக் ஆக்கிருச்சு. ஏன்னா அந்த படத்துடைய கிளைமேக்ஸ் வந்து இதுவரையும் நான் அப்படி ஒரு கிளைமேக்ஸை பார்த்ததே கிடையாது, அப்படி ஒரு கண்டென்ட்டை நான் பார்த்ததே கிடையாது. நிச்சயமாக இந்த திரைப்படத்துடைய கிளைமேக்ஸ் மிகப்பெரிய அளவுக்கு சோசியல் மீடியாவில் பேசப்படும், மிகப்பெரிய அளவுக்கு ஒரு வெற்றிக்கு அந்த கிளைமேக்ஸ் ஒரு காரணமாக இருக்கும் நான் ரொம்ப பிலீவ் பண்ணுறேன். என்னுடைய நண்பர் சிவபிரகாசத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். இளையராஜா சார், அவரோட அழகு சாமி குதிரையை ஒர்க் பண்ணியிருக்கேன். அவரை பற்றி இந்த படத்துக்கு வந்து இந்த போஸ்டர் டிசைன், இந்த டிசைன் பண்ண அந்த தம்பிக்கு வாழ்த்துக்கள். இந்த படத்தில் வரக்கூடிய அந்த நெருப்பு ஒரு இடத்துல வரும், அந்த இடத்துக்கு ஒரு கிளைமேக்ஸில் ஒரு அந்த அந்த பர்டிகுலர் அந்த ப்ரீ கிளைமேக்ஸில் ஒரு ரீ ரெக்கார்டிங் பண்ணியிருப்பார். அமேசிங்கான ரீ ரெக்கார்டிங், அந்த இடத்தவே வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொண்டு போச்சு. ஸோ அப்படியான ஒரு ரீ ரெக்கார்டிங் அந்த படம். அது வந்து ராஜா சாரால் மட்டும்தான் முடியும். மிகப்பெரிய ஒரு உயிரோட்டமாக ஒரு எமோஷனலான ஒரு கண்டென்ட்டாக இருந்துச்சு. ஸோ இளையராஜா சார் வந்து இந்த படத்துக்கு மிகப்பெரிய பலம். டிஓபி தினேஷ், நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும்போது அவரும் அசிஸ்டன்ட் கேமராமேனாக வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ தினேஷ் இந்த படத்தில் வந்து ஒரு கேரளாவில் ஒரு லவ் எபிசோடு வரும், ஃப்ளாஷ்பேக் போர்ஷன்ஸ் அமேசிங்காக இருக்கும் அதோடைய லவ் போர்ஷன்ஸ். ஸோ டிஓபிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். தங்கர் பச்சான் சார் வந்து நான் அவர் டைரக்டராக இருக்கும்போது, அவர் குட்டி பையனாக இருக்கும்போது அவருடைய சின்ன வயசில் ஒரு ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் வீடியோ எடுத்து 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 அவர் நிறையா சேகரித்து வச்சுட்டு இருந்தார் அப்படின்னு நான் படித்தேன். ஸோ அப்போ இருந்தே வந்து அவர் முடிவு பண்ணிட்டார் இந்த பையன் ஹீரோ தான். ஸோ அவருடைய கனவு இந்த இடத்துல நிறைவேறி இருக்குது. ஒரு முதல் திரைப்படத்தில் ஒரு ஹீரோவுக்கு இவ்வளோ வலுவான கதாபாத்திரம் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப அரிது. ஏன்னா வந்து ஒரு 20 வயசு பையனாகவும் நடிக்கணும், அதே டயத்தில் ஒரு 50 வயசு வயதானவராகவும் நடிக்கணும். அப்படியான ஒரு இரண்டு மாறுபட்ட கதாபாத்திரங்கள், ரெண்டு கதாபாத்திரத்தையுமே ரொம்ப உள்வாங்கி அந்த எமோஷனை ரொம்ப சரியாக வெளிப்படுத்தியிருக்காரு. ஹீரோ தம்பிக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். தம்பி தமிழில் பேர் விடா வாய்க்குள்ள வரமாட்டேங்குது. ஷாலி இந்த படம் பார்த்து முடிச்சோன்னே நான் வந்து டைரக்டர்கிட்ட சொன்னேன், இந்த பொண்ணு யார், மலையாளியா அப்படின்னு கேட்டேன். இல்லை சார், தமிழ் பொண்ணு தான் அப்படின்னாங்க. ஸோ என்னுடைய ஒரு படத்துக்காக ஷாலியை வந்து நான் மீட் பண்ணி பேசினேன். இப்போ இந்த படத்தில் இன்னொரு கேரக்டர் பண்ணேன். என்னுடைய 2K love story திரைப்படத்தில் வந்து ஹரிதா வந்து இன்ட்ரோடியூ என்னுடைய திரைப்படத்தில் நடிக்க வச்சேன். ஸோ இந்த படத்துடைய மெயினாக இந்த படம் என்ன அப்படின்னா, இந்த படத்துடைய கிளைமேக்ஸ் தான் இந்த படத்தை வந்து வேறொரு திரைப்படமாக மாற்றுது. அதனால் இந்த திரைப்படம் நிச்சயமாக வந்து மக்களுக்கு ஒரு புது விதமான உணர்வை கிடைக்கும். இந்த திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவுக்கு ஒரு நல்ல ஹீரோ கிடைச்சிருக்காரு. கண்டிப்பாக ஒரு பேஷனான ஒரு ஹீரோவாக தமிழ் சினிமாவில், ஏன்னா ஒரு இயக்குனருடைய பையன், ஒரு இயக்குனருடைய வழியை புரிஞ்சுக்கிட்டு அவருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. நிச்சயம் இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். இந்த திரைப்படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ணக்கூடிய சார் உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் sir. Thank you so much.
அனைவருக்கும் வணக்கம், அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இந்த மேடை ரொம்ப அழகான மேடை. இந்த மேடையில் நான் நிற்கிறது பெரிய சந்தோஷம். இங்கே மேலே இருக்க எல்லா மக்களும் ஒரு பேச்சை கேட்க தான் உட்காந்துருக்கேன். அவங்க என்ன பேசுவாங்க, எப்படி பேசுவாங்க, எவ்வளோ அழகாக பேசுவாங்க என்பது எனக்கு நல்லா தெரியும். இந்த படத்தில் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்புக்கான காரணம் கண்ணண்ணா. அவர் மூலியமாக தான் இந்த படம் கிடச்சது எனக்கு. அது பெரிய நன்றி கண்ணண்ணா. நான் நன்றி சொல்ல மறந்துடுவேன், அதனால முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். மாஸ்டருக்கு பெரிய நன்றி. அதே மாதிரி தம்பிக்கு பெரிய சாய் தம்பிக்கு நன்றி. இந்த படத்துல ஒரு நல்ல கதாபாத்திரம், இந்த கதாபாத்திரத்துக்கு ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன் அப்படின்னா அந்த புகழ் என் இயக்குனரை மட்டுமே சாரும். இயக்குனருடைய அந்த வழிதான் அதை பண்ணியிருக்கேன். ஒருவேளை நல்லா பண்ணல, சரியா பண்ணலன்னா அந்த குறை எழுது, நான் சரியா உள்வாங்கி சரியா பண்ணலன்னு அர்த்தம். இந்த கதை ரொம்ப அழகான கதை, ரொம்ப நேர்த்தியான கதை. எல்லாரும் அவ்வளவு உணர்வுபூர்வமாக நடிச்சிருக்க படம் ஒரு படம். இந்த இதுல நிறைய விஷயங்கள் எனக்கு புதுசா இருந்துச்சு, இப்படிலாம் நடக்குமா அப்படின்னு. ஏன்னா நான் சிட்டிலே பிறந்து சிட்டிலே வந்து சென்னையிலே பிறந்து சென்னையில வந்த மாதிரி பையன் நான். எனக்கு இப்படிலாம் இருக்குமோ கூட தெரியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து இயக்குனர் சொல்லும்போது காதுல வந்து சொல்லிட்டு போவார், இதுதான் கதை, இப்படிதான் பண்ணணும், அதிகமா சத்தம் போடாத கோபினா என்ன அப்படி இருக்கும் அப்படிங்கிறது படத்துல ரொம்ப அழகா தெளிவா நிதானத்தோட ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. அதுக்கு பெரிய வாழ்த்துக்கள். இந்த படத்துல எல்லாருமே சிறந்த நடிகர்கள், அவங்க கூட நானும் இருந்ததுக்கு பெரிய சந்தோஷம். நான் படிச்ச கல்லூரியில வந்து ஏன்னா நான் கேட்டு வளர்ந்த பாடல் எல்லாமே இளையராஜா ஐயாவோட பாட்டை தான் கேட்டு வளர்ந்திருக்கேன். எனக்கு இளையராஜா ஐயாவோட ரொம்ப பிடிக்கும். அவரை நாங்கள் எந்த பாட்டு கேட்டாலும் அவரை மாதிரி நாங்கள் மாறிடுவோம். என்னைக்காவது ஒரு நாளைக்கு அவருடைய இசையில ஏதாவது ஒரு சின்ன சீன் நடிச்சிட மாட்டோமா அப்படி ஒரு பெரிய ஆசை இருந்தது. நான் ஒரு படம் நடிச்சு முடிச்ச பிறகு அந்த படத்துல ஐயா தான் வந்து மியூசிக் வாசித்தாங்க. அந்த அதுல சொன்ன சீன், அந்த சீன்ல வந்து ஆறாரே வரான்ட்டார். ஐயோ போச்சே அப்படின்னு நினைச்சோம். நம்ம நினைச்ச ஒரே ஒரு சீன், அந்த சீன்ல வந்து எங்காவது சைலண்டா இருக்கட்டும், அதுல ஆறாறு போட வேணான்ட்டாங்க. போச்சு, அந்த காலகட்டம் போச்சு. அதுக்கப்புறம் சிநேகன் ஐயா வந்து வீட்டுக்கு கூட்டு போய் ஐயா பார்க்க வச்சு ரொம்ப நேரம் பேசியிருந்தோம். அந்த புகழும் சந்தோஷம் சிநேகன் ஐயா சேரும். அது அது உறவு, அழகான உறவு. அந்த உறவு என்ன சொல்லுச்சு அப்படின்னா, வா போலாங்க ஐயா அப்படின்னு சொல்லி கூட்டு போய் உட்கார வச்சு பேச வச்சாங்க. அவர்கிட்ட நிறைய கற்றுக்கிட்டு பார்த்துக்கிட்டு ரசித்த காலங்கள். இன்னைக்கு நான் ஒரு கதாபாத்திரம், சின்ன கதாபாத்திரம் நடிச்சதுல அதில் ஐயா வாசிச்சிருக்காங்க, அவரோட வயலின் பேசியிருக்கு, அவரோட நோட்ஸ் பேசியிருக்கு. அது பெரிய சந்தோஷம், நான் பெற்ற பெரிய இன்பம், அது பெரிய பாக்கியம். அந்த பாக்கியத்துக்கு எல்லா புகழும் என் இயக்குனரை மட்டுமே சாரும். இந்த இயக்குனருக்கு பெரிய வாழ்த்துக்கள், மேன்மக்கள் அனைவருக்கும் பெரிய வாழ்த்துக்கள். நான் பேசின வார்த்தைகள் யார் மனசா தெரிஞ்சோ தெரியாமலோ புண்படுத்திருந்தால் அது பெரிய மன்னிப்பு. வாழ்க பல்லாண்டு, வாழ்க வளமுடன். மறக்காம இந்த படத்தை தியேட்டர் போய் படம் பாருங்க. உங்களோட பெரிய ஆதரவுக்கு முதல் எடுத்துக்காட்டு உங்க கைத்தட்டல் மட்டுமே. வாழ்த்துக்கள்.